அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தோடு இருக்கிற போது யாரையும் குறித்து இவர்தான் இன்னார் ஹலீஃபா என்ற ஒரு நியமிக்காத நிலையில தான் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றார்கள். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்துக்கு பின்னால் யாரை கலீஃபாவாக நியமிப்பது என்பதில் வந்து மக்கள் மத்தியிலே ஒரு சர்ச்சை உருவானது. அன்சாரிகள் தங்களை கலீஃபாவாக, தங்கள் ஒருவர் கலீஃபாவாக வர வேண்டும் என்பதில் அவர்கள் கூடி ஆலோசிக்க தொடங்கினார்கள். பனு சகீஃபா அந்த இடத்துல தான் அன்சாரிகள் எல்லாரும் ஒன்று கூடி அவர்கள் ஒரு தலைவரை, ஒரு அமீரை, ஒரு ஹலீஃபாவை தெரிவு செய்கின்ற அந்த மஷூராவில் ஈடுபட்டார்கள். இது அதுக்கு பிறகுதான் முஹாஜிரின்களுக்கு தெரிய வந்தது, அன்சாரிகள் இப்படி தனியாக கூடி ஒரு தலைமைத்துவத்தை தெரிவு செய்வதற்காக வேண்டி அவங்க மஷூரா பண்ணுகிறார்கள் என்பது தெரிய வந்தது. இந்த செய்தியில் நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பின்னால் ஒரு ஹலீஃபா வர வேண்டியது அன்சாரிங்கள் என்றும் ரசூலா சொல்லலை, தனக்கு பின்னால் ஹலீஃபா வர வேண்டியது முஹாஜிரின்கள் என்றும் ஒருத்தரும் சொல்லலை, தனக்கு பின்னால் ஹலீஃபா வர வேண்டியது அஹ்லுல் பைத்துகளிலிருந்து ஒருத்தரையும் சொல்லலை. பொதுவாக ரசூலா யாரையுமே சொல்லலை. அதனால தானே இந்த பிரச்சனை வந்துச்சு. இப்போ ஒட்டுமொத்த சமூகத்துடைய முடிவுல தான் நாங்கள் கவனமாக பார்க்கிறோம். ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் இது உண்மை தெரியுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாரையுமே குறித்து சொல்லலை என்றது ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் தெரியும். அதனால தானே அன்சாரிங்க தனியாக பனு சகீஃபால் ஒன்று கூடி ஆராயிறாங்க, ஒரு தலைவரை தெரிவு செய்வதற்காக மஷூரால முக்கியமாக ஈடுபடுறாங்க. இப்போ முஹாஜிரிங்களில் சொல்லியிருந்தா முஹாஜிரிங்க உடனே சொல்லியிருப்பாங்க, இல்லை எங்களை தான் ரசூலா நியமிச்சாங்க, இல்லை அலியை தான் நியமிச்சாங்க, அலியை முன்னே வந்து சொல்லியிருப்பாங்க, என்னை தான் ரசூலா வச்சாங்க, நீங்கள் என்ன பனு சகீஃபால் நீங்கள் பேசுகிறீங்க, நீங்கள் என்ன முஹாஜிரிங்க வேறு பேசுகிறீங்க, அது எப்படி என்ன சொல்லியிருப்பாங்களே. அப்போ இந்த பிரச்சனை வந்து நாங்கள் பொதுப்படையாக பார்க்குற போது சஹாபாக்கள் யாரை குறித்தும் ரசூலுல்லாஹ் ஒரு முன்னறிவு கொண்டு செய்யாமல் தான் இந்த உலகத்தை விட்டு போனாங்க, மக்களோட தெரிவுக்கு விட்டு போனாங்க. இது சம்மந்தமாக இன்னும் சில செய்திகள் வேறு வேறு விவாதத்தையும் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இது எப்படி தெரிவு நடந்தது என்றது ஒன்று முறை என்று நடந்துச்சு. ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சி தலைவராக வந்தார். அப்போ மக்கள் எப்படி ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை தெரிவு செய்தார்கள், இவர் தான் ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால் ஹலீஃபாவாகணும் என்று எப்படி தெரிவு செய்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கணும். இப்போ சஹீஹ் புகாரில் நாங்கள் பார்க்கிற போது 6830வது ஹதீஸில் இதை எப்படி பதிவு செய்திருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இது உமர் ரலியல்லாஹு காலத்தில் அவன் இறுதி ஹஜ் அவன் செஞ்ச இறுதி ஹஜ்ஜின் போது நடந்தது. அதுக்கு பின்னால் அவர் வஃபாத் ஆகிவிட்டார். அப்போ இறுதி ஹஜ்ஜின் போது நடந்த ஒரு நிகழ்வை இப்னு உமர் அலி அல்லா உமர் அலி அல்லாஹ் தனது மதீனாவோட வந்து சொல்கிறான். அது என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, மினாவில் இருந்த நேரம் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வந்து சொல்றாங்க, நீங்க மௌத்தா போனீங்கன்னு சொன்னா நாங்க வந்து இன்னார கலீஃபாவாக தெரிவு செய்வோம். ஏன்னா இப்படித்தானே அவசரமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபாவாக தெரிவு செய்யப்பட்டார். எனவே அதை நாங்க முன்மாதிரியாக வைத்து உமர் மௌத்தாக போனார், இன்னார கலீஃபாவாக தெரிவு செய்வோம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல பேசிக்கொண்டிருந்த செய்தியை அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டுட்டாங்க, கண்டுட்டாங்க. அப்போ அவங்களுக்கும் இது கவலையான செய்தியாக போயிட்டு, அப்போ அவங்க வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொல்றாங்க மினால, பாருங்க இப்படி ஒருத்தர் வந்து கலீஃபாவை சந்திச்சு இப்படி இப்படிலாம் பேசினாரு. அப்போ உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முடிவு எடுத்தாங்க, இன்றைக்கு இந்த மினாவில் வந்து நான் மக்களை பற்றி தெளிவுபடுத்த போறேன். கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி தெரிவு செய்யப்பட்டாங்க, அவசர கோலத்தில் நடந்ததா, என்ன மாதிரி நடந்தது, ஏன் அவரை நாங்கள் உட்படுத்தணும், ஏன் அவரை தெரிவு செய்தோம் என்று இன்றைக்கு நான் இந்த ஹஜ்ஜில மினாவில் நான் மக்கள்கிட்ட சொல்ல போறேன்னு அவர் முடிவெடுத்தார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு நான் சொன்னேன், வேண்டாம் அமீருல் மூமினின்னு, ஹஜ்ஜிக்கு வந்த மக்கள் எல்லோரும் விளக்கமுள்ள மக்கள் இல்லை, ஒன்று சொன்னால் எல்லாரும் புரிஞ்சு கொண்ட அளவுக்கு அங்கே அந்த மக்கள் அப்படி ஒன்று கூட மாட்டாங்களே. ஒவ்வொரு மனிதனுடைய அறிவு மட்டம் என்பது வித்தியாசமானது. சிலர் சரியாக புரிந்து கொள்வாங்க, சிலர் இதான் உண்மைன்னு தெரிந்து கொள்வாங்க, சில பேர் அந்த அறிவு மட்டத்து குறைவாக இருந்தால் அது வேறு வேறு விளக்கம் சொல்லுவாங்க, அல்லது வேறு வேறு காரணங்கள் சொல்லுவாங்க. அப்போ எங்கேயும் அந்த பிரச்சனை போயிடும். இது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொல்றாங்க, எனவே ஹலீஃபா அவர்களே, நீங்க இந்த இடத்துல விளக்கப்படுத்த வேண்டாம், மக்களுக்கு சொல்லணும் ஹலீஃபா அபூபக்கர் எப்படி தெரிவு செய்யப்பட்டார் என்பதை மக்களுக்கு விளக்கப்படுத்தணும். ஆனா இது இந்த இடம் பொருத்தமல்ல, ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித்தியாசமான அறிவு மட்டத்தோடு இருக்கிறாங்க. மதீனாவுக்கு வாங்க, மதீனாவுக்கு வந்து நாங்கள் மதீனாவுக்கு போனதுக்கு பின்னால மக்களிடத்துல இதை பற்றி சொல்லுவோம். ஏனென்று சொன்னால் மதீனா என்பது வந்து அது தாருல் ஹிஜ்ரா, அது ஹிஜ்ரத்துடைய பூமி. அப்ப அங்க மக்கள் தெளிவாக உள்ளவர்கள், அவர்களுக்கு குர்ஆன் பற்றி தெளிவான அறிவு இருக்குது, சுன்னா பற்றி தெளிவான அறிவு இருக்குது, சஹாபாக்கள் பற்றி தெளிவான அறிவு இருக்குது. இப்ப அப்படியான ஒரு பூமி தான் இந்த ஹிஜ்ரத்துடைய பூமி என்றது, அது மதீனா பூமி. இப்ப அங்க மதீனாவுக்கு போவோம். அப்ப ஃபைன்னஹா தாருல் ஹிஜ்ரா வ சுன்னா, மற்றது அல்லாஹ்வுடைய சுன்னா பற்றி தெரிந்தவர்கள் அங்கதான் இருக்கிறாங்க, அது புரிந்தவர்கள் அங்கதான் இருக்கிறாங்க, அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய சமூகம் அங்கதான் இருக்கு. அங்கு போவோம், அங்க பேசினா விளங்கும். அது மட்டும் இல்லாமல் அஹ்லுல் ஃபிக்ஹ், ஒன்றை சொன்னால் அது விளங்கிக் கொள்ளக்கூடிய அந்த ஃபிக்ஹுடைய மக்கள், விளக்கமுள்ள மக்கள் அங்கதான் இருக்கிறாங்க. இங்க வந்து சொன்னா அது எப்படியான நிலைமை இல்லை, அங்க போவாய் கொஞ்சம் பொறுமையா இருங்க ஹலீஃபா அவர்களே, அமீர் மூமினீனே என்று நான் அமீர் மூமின் உமர் அலி அவர்கள் சொன்னேன் என்று அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அதே மினாவில் சந்தித்து சொல்றான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தி கேட்டுட்டு அப்படியே அமைதியாக இருந்தாங்க. சரி, இந்த சூழல் சரியில்லை, மக்கள் நிலவரங்கள் சரியில்லை தான். மதீனாவுக்கு வந்ததுக்கு பிறகு அவர்கள் அவர்கள் சொல்கிறார்கள், மதீனாவுக்கு வந்த பிறகு ஃபலம்மா கான யௌமுல் ஜுமா, ஜுமாவுடைய அந்த நாள் மக்களிடத்துல வந்து இப்போ உமர் ரலியல்லாஹு விளக்கப்படுத்துறதுக்காண்டி வர்றாங்க. மதீனாவுக்கு வந்து ஒரு நாள் ஜும்மா நாளுடைய நாளில் மக்களுக்கு விளக்கப்படுத்துறாங்க. விளக்கப்படுத்துவதற்காக வேண்டி அவங்க அந்த ஆயத்தோடு இருந்து இப்போ மக்கள் சொல்ல வர செய்தி தான். அப்போ அவங்க என்ன மிம்பரில் ஏறி அமர்ந்த பிறகு பாங்கு சொன்ன பாங்கு சொல்லி அமைதியான பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழும்பி அல்லாஹ் அவனுடைய தகுதிக்கு ஏற்றவாறு அந்த புகழ்ந்து அவனுடைய பண்புகளை கூறி புகழ்ந்து பேசினார்கள். பேசி தொடங்கிட்டு சொன்னார்கள், இன்று நான் மக்கள்னு சொல்றவங்க, இன்று நான் இதை சொல்ல வேண்டும் என்று ஏற்படுத்தப்பட்டுள்ளோனோ அதை உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். இன்றைக்கு நான் ஒரு முக்கியமான செய்தி சொல்லணும் என்று வந்திருக்கிறேன். அதை சொல்கிறாங்க, நான் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்ல வந்திருக்கிறேன், அதை நான் இப்போ சொல்லிவிடுகிறேன். இந்த செய்தியின் மூலமாக இந்த மரணம் சமீபமாக இருக்கக்கூடும். இதுக்கு அப்புறம் நான் ஹயாத்தோட இருப்பேன்னு எனக்கு தெரியாது, அது எனக்கு உறுதியாக சொல்ல முடியாது. எனவே இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய செய்தியை விளங்கி நினைவில் நிறுத்தி கொள்கின்றவர் தன்னுடைய வாகனம் எந்த இடமெல்லாம் செல்கிறதோ அங்கெல்லாம் கொண்டு போய் இந்த செய்தியை அவர் எடுத்து சொல்லட்டும். இதை சரியாக சொல்ல முடியாது, எனக்கு விளப்பம் வழங்கல நினைக்கிறவர் யாராவது இருந்தால் என் மீது பொய் சொல்வதை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னாங்க. அந்த உம்மத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா, நான் அன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்ல போறேன், சரியா விளங்கிக்கோ, கிரகித்து கொள்ளுங்க. கிரகித்து கொள்ளக்கூடியவங்க, விளங்கி கொண்டவங்க, இந்த மதீனாவிலிருந்து நீங்க எந்த பகுதிக்கு போனாலும் அதை இந்த முஸ்லீம் உம்மத்துக்கு எடுத்து வச்சுட்டுங்க. அது உங்களுக்கு சரியா சொல்ல முடியலைன்னா மௌனமா இருங்க. சரியா சொல்ல முடியாம நீங்களா கையால வாயால போட்டு சொல்ல போனா பொய் சொன்னதா மாறும். நான் அதை அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு திரும்ப சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ் மீது ஆணையாக ஹலீஃபா உமர் இறந்து விட்டார், இன்னாருக்கு பையத்து செய்து கொடுப்பேன் என்று கூறுவதாக செய்தி எனக்கு வந்தது. எங்க வச்சு வந்தது? மினால வச்சு. இப்படி மக்கள் சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தா போனா இன்னாருக்கு நாங்கள் பையத் செய்து கொடுப்போம் என்ற செய்தி வந்தது. அது மட்டுமல்ல, ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்த அந்த பையத்திலிருந்து அவர் ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்பட்டது. அது அவசர கோலமாகத்தான் நடந்து முடிந்தது என்று கூறி யாரும் தங்களை தாங்களே ஏமாத்தி கொள்ளாதீங்க. யாரும் காரணம் அப்படி சொல்லாதீங்க. அவசரமாக அவசரம் தானே முடிஞ்சு, இப்போ அவங்களா கூடி எடுத்து அவங்களா பேசி எடுத்து அப்படி ஒரு முடியல வந்து அவசரமாக முடிச்சிட்டாங்களேன்ட்டு யாரும் அப்படி சொல்லாதீங்க. அப்படி நடக்கல. எப்படி நடந்தது? அவசரமாக நடந்ததுன்னு உண்மைதான். ஆனால் இது எப்படி நடந்தது என்பதை அவங்க சொல்றாங்க, அது அப்படிதான் நடந்தது. ஆனால் எப்படி அதன் தீமை இருந்து அல்லாஹ் தஆலா அன்றைக்கு நம்மளெல்லாம் பாதுகாத்து விட்டான். உங்களில் ஒட்டகங்களில் அதிகமாக பயணிக்கும் எவரும் அந்த அதாவது கண்ணியத்திலே மேன்மையிலும் அபூபக்கரை போன்ற ஒருவருமே இல்லை. முஸ்லிம்களுடைய ஆலோசனை இல்லாமல் ஒரு மனிதனுக்கு பையத் செய்ய கொடுக்கிறவரும் அந்த பையத்தை பெற்றுக்கொள்கிறவரும் கொல்லப்படுவார், அவர் அங்கீகரிக்கப்பட மாட்டார் என்று சொன்னார். சமூகத்தில் வரக்கூடிய ஒரு குழப்பத்தை எப்படி அடக்குறாங்கன்னு பாருங்க. இது கூடாது.
நீங்களா ஒன்று கூடி இவர் பையத்து செஞ்சு இவர் ஹலீஃபாவாக்கும் என்று கொஞ்சம் பேர் அப்படி போனால் சமூகம் அங்கீகரிக்க முடியாது. ரெண்டு பேரும் ஒன்று கூடி நீ ஹலீஃபாவாக இரு, நான் உனக்கு பையத் செய்கிறேன், எவாங்க நீங்கள் இவருக்கு பையத் செய்யுங்கன்னு சொன்னால் இவங்க கொல்லப்பட வேண்டிய ஆக்குறன்றாங்க. ஏன்னா இது சமூகத்தை குழப்ப பண்ணக்கூடிய, சமூகத்துக்குள்ள ஃபித்னா உண்டு பண்ணக்கூடிய ஒரு சமூக கிளர்ச்சியாக மாறிடும். அப்போ உமர் ரலியல்லாஹு அதை அனுமதிக்கல, இது அப்படி வரையில்லாத. அபூபக்கர் நீங்க புரிந்து கொள்ளல, அதனால் இதை முடிவுக்கு வர்றீங்க, இப்படி வந்தா இது பிழைன்னு சொல்லிட்டு விளக்கப்படுத்துறாங்க. மறுபடியும் அல்லாஹ் தன் தூதரை மரணிக்க செய்த போது நம்முடைய நடந்த சம்பவங்களில் ஒன்று, அன்சாரிகள் நமக்கு மாற்றமாக பனு சயீதா கூடத்தில் அவர்கள் ஒன்று சேர்ந்தார்கள். ரசூலுல்லாஹ் மௌத்தா போய் இருக்கிறாங்க, பனு சயீதால போய் அன்சாரிகள் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அப்போ முஹாஜிரீன்களான அலி ரலியல்லாஹு அன்ஹு, சுபைர் ரலியல்லாஹு அவர்களும் வேறு சிலரும் வேறொரு நிலைப்பாட்டில் இருந்தாங்க. அவங்க பனு சகீஃபாவுக்கு வரல. முஹாஜிரீன்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு போய் ஒன்று கூடினார்கள். முஹாஜிரீன்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு போய் ஒன்று கூடினார்கள். நான் அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னேன், அபூபக்கர் அவர்களே, நம் சகோதரர் அன்சாரிகள் இடத்துல போய் நாங்கள் பேசுவோம் என்று சொல்லி அவரை கூட்டி கொண்டு போவோம் என்று நான் அபூபக்கர் ரலியல்லாஹு போனேன். நாங்கள் அன்சாரிகளை நெருங்கி போனோம். அப்போ ரெண்டு நல்ல மனிதர்களை சந்தித்தார்கள். அவ் இருவர்களும் சொன்னார்கள், அன்சாரிகள் தங்களில் சாதி இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஹலீஃபாவாக நியமிப்பதென முடிவு செய்திருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு, முஹாஜிரின்களே நீங்கள் எங்கே போகிறீர்கள் என்று கேட்டார்கள். அப்போ நாங்கள் சொன்னோம், எங்கள் சகோதரர்கள் அன்சாரிகளை நோக்கித்தான் நாங்கள் போகிறோம் என்றார்கள். அப்போ அந்த இரண்டு பேரும் சொன்னார்கள், நீங்கள் இப்போ அங்கே போக தேவையில்லை, அங்கே நீங்கள் நெருங்க தேவையில்லை, உங்களை பற்றி நீங்களே இந்த இடத்துல தீர்மானித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். அவங்க ஹலீஃபா தெரிவு செய்தாங்க, நீங்கள் அங்கே போக தேவையில்லை, முஹாஜிரிங்கிற நீங்கள் உங்களோட நிலைமை பற்றி யோசிச்சு பாருங்க என்றார்கள். நான் உடனே சொன்னேன், அல்லாஹ் மீது ஆணையாக கட்டாயமாக நான் அவர்களிடம் செல்லத்தான் போகிறேன் என்று சொல்லிவிட்டு நாங்கள் பனு சயீதாவுக்கு போனோம். இது நீண்ட ஒரு செய்தி. அப்போ பனு சயீதாவில் போய் அந்த இடத்துல அமர்ந்திருக்கிற போது அன்சாரிகள் ஒருவர் பேசத் தொடங்கினார். அல்லாஹ் அந்த தகுதி கேட்டவாறு புகழ்ந்து ஏகத்துவ மொழிகளை கூறி புகழ்ந்துவிட்டு சொன்னார்கள், நாங்கள் அன்சாரிங்கள், நாங்கள் அன்சாரிங்கள், அல்லாஹுடைய மார்க்கத்தின் உதவியாளர்கள், இஸ்லாத்துடைய துருப்புகள். முஹாஜிரிங்களே நீங்கள் சொற்பமானவர்கள் தானே, உங்கள் கூட்டத்தோடு இரவோடு இரவாக இங்கே மதீனாவுக்கு வந்து சேர்ந்தவர்கள் தானே. இன்றோ அந்த முஹாஜிர்கள் எங்கள் பூர்வீகத்தை விட்டும் எங்களை பிரித்து விடவும் ஆட்சி அதிகாரத்தை அவர்கள் கைப்பற்றி விடவும் எண்ணுகிறார்கள் என்று அந்த அன்சாரி தோழர் பேசினார். அவர் பேசி முடிந்து அமைதியானார். நான் அதற்கு ஒரு பேச நினைத்து, நான் பேச முற்பட நினைத்து, அப்போது எனக்கு பிடித்த ஒரு அழகான உரையை இந்த இடத்துல இதுதான் பேசணும் என்று நான் தயாரித்து கொண்டு தான் அந்த இடத்துல வந்திருந்தேன். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிற போது அந்த உரையை நான் பேச வேண்டும் என்று விரும்பிதான் அங்கு வந்தேன்.
அப்படி பேசினால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த பிரச்சனையை ஓரளவு தணித்து விட முடியும் என்று நான் விரும்பினேன். அப்போ நான் பேச தயாராகிற போது அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னார்கள், உமரே நிதானத்தை கையாளுங்கள் என்று சொன்னார்கள். எனவே நான் ஏதாவது பேச அபூபக்கர் கோபம் வந்து விடுவோம் என்பதால் நான் பேச விரும்பவில்லை. அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு பேசினார்கள். அவர்கள் என்னை விட மிக பொறுமைசாலியாகவும் நிதானமாகவும் இருந்தார்கள். நான் எனக்கு பிடித்த வகையில் அழகாக தயாரித்து வைத்திருந்த உரையில் எதையுமே விட்டு வைக்காதது போன்று அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க பேச்சு அப்படியே பேசினார்கள். நான் எதை பேசுமே அங்கே வந்தேனோ, ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அதே மாதிரி பேசி முடித்தார்கள். அவர்களோட உரையில் அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்லும்போது சொன்னார்கள், அன்சாரிங்களே, உங்களை பற்றி நீங்கள் குறிப்பிட்ட அந்த நல்ல செய்திகளுக்கெல்லாம் நீங்கள் உண்மையில் அதுக்கு தகுதியானவர்கள் தான். நீங்கள் அன்சாரிகள் உங்களுக்கு சொன்னீங்களே, இஸ்லாத்துக்காக இப்படி இப்படியெல்லாம் செய்தோம் என்று சொன்னீர்களே, அதற்கெல்லாம் உண்மையிலே நீங்கள் தகுதியானவர்கள் தான். இந்த ஆட்சி அதிகாரம் என்பது குறைஷிகளுக்குரியதாகவே தான் அறியப்பட்டு வருகிறது. அவர்கள்தான் அரபுகளிலே சிறந்த பாரம்பரியத்தை கொண்டவர்கள், மக்கா என்னும் சிறந்த ஊரையும் சார்ந்தவர்கள். நான் உங்களுக்கு ஒரு ஹலீஃபாவை தெரிவு செய்வதற்காக இரண்டு பேரை நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். ஒன்று உமர், இரண்டாவது அபு உபைதா அல் ஜர்ராஹ். இந்த ரெண்டு பேரில் ஒருவரை நீங்கள் ஹலீஃபாவாக தெரிவு செய்யுங்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இதுவரை அபூபக்கர் ரலியல்லாஹு பேசின பேச்சில் இதுதான் எனக்கு பிடிக்காத ஒரு பேச்சாக இருந்தது. அபூபக்கர் இருக்கிற போது வேறொரு ஆளை எப்படி நாங்கள் தெரிவு செய்ய முடியும் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஒரு சமுதாயத்துக்கு ஆட்சி தலைவராக ஆவதை விட நான் எந்த பாவமும் செய்யாமல் மக்கள் முன்னால் கொண்டு வரப்பட்டு இந்த கழுத்து வெட்டப்படுமாக இருந்தால் அதுதான் நான் விரும்புவேன். அபூபக்கர் இருக்கிற போது நான் எப்படி ஹலீஃபாவாக முடியும்? அபூபக்கர் இருக்கும்போது அபூபைதா எப்படி ஹலீஃபாவாக முடியும் என்று உமர் ரலியல்லாஹு கேட்கிறார்கள். அப்போது அன்சாரிங்கிற ஒருவர் வந்து அவர் பேச தொடங்கினார். அவர் என்ன சொன்னார், அந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து வைக்கக்கூடிய செய்தியை நான் சொல்றேன், நல்ல யோசனையை முன்வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். சொன்னார், அன்சாரிங்கள் எங்களில் ஒரு அமீரும் முஹாஜிரீன்களில் உங்களில் ஒரு அமீரும் இருக்கிறேன். அப்போ சமுதாயத்துக்கு இரண்டு அமீருமார்கள், முஹாஜிரீன்கள் ஒரு அமீராய்ப்பார், அன்சாரிகள் உமர். அப்போ உம்மத்துக்கு இரண்டு ஹலீஃபா, ஒரு உம்மத் இரண்டு ஹலீஃபா. அந்த அடிப்படையில் அவர் இந்த பிரச்சனையை தணிப்பதற்காக வேண்டி அப்படி சொல்கிறார். அப்போ அந்த இடத்துல கொஞ்சம் சலசலப்பு உண்டாகிட்டு, அப்போ ஒருத்தரும் அவங்களோட குரலை உயர்த்தி பேச ஆரம்பித்தாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நிற்கிறாங்க, எல்லாருக்குமே இப்போ பயமாகி இப்போ சமூகம் ரெண்டாக பிரிஞ்சு போயிடுமோ, ஏன்னா இப்படி வந்தால் சமூகம் ரெண்டாக ரெண்டு தலைமைத்து எங்கே வருதோ சமூகம் ரெண்டு குழுவாக பிரிஞ்சிடுமே, ரெண்டு குழுவாக பிரிஞ்சு எப்போ சமுதாயத்தை வழி நடத்துகிற ஏழா போயிடும். இந்த இடத்துல அதாவது அரபிகள் அந்த நடைமுறை பழக்கங்கள் ஒன்றுதான் ரெண்டு தலைவராக தெரிவு செய்வதென்ற ஒரு பழக்கம் இருந்ததுன்னு இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதுக்கான ஒரு தனியான ஒரு கருத்தை சொல்லுகிறாங்க. ஏன் இவங்க இப்படி சொன்னாங்கன்னா, அன்றைய கபீலாக்களுக்கு இடையில அப்படி ரெண்டு தலைமைத்துவத்தை உருவாக்குற முறைன்னு அவங்கள்ட்ட இருந்தது. அதனால தான் இந்த வார்த்தை அவங்க சொன்னாங்க என்று இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கான விளக்கம் சொல்றார். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அது விரும்பல. அப்படி ஒரு சமூகத்தில் ரெண்டு தலைவர் வரக்கூடாது. இது கபீலா இல்லை, இது ஒரு உம்மத். கபீலா அப்படி ஏற்கனவே இருந்தது உண்மை. ஆனா இது உம்மத்துக்குள்ள அப்படி வர முடியாதே. அப்போதான் அவங்க சொன்னாங்க, அபூபக்கர் உங்களோட கையை நீட்டுங்கன்னு சொன்னாங்க. அவங்க நீட்டின உடனே அந்த அபூபக்கருடைய கையை பிடித்து நீங்க தான் ஹலீஃபா, நான் பையத்து செய்து கொடுத்தேன். அப்போ அது முஹாஜிரீன்களும் பையத் செய்து கொடுத்தாங்க, அன்சாரிங்களும் பையத் செய்து கொடுத்தாங்க. பனு சகீஃபாவிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் ஹலீஃபாவாக நியமிக்கப்பட்டார்கள் சொல்லி அந்த நீண்ட ஒரு செய்தியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலே அந்த ஹுத்பாவுடைய பிரசங்கத்திலே சமூகத்துக்கு சொல்லி, யாரும் உங்களை அபூபக்கர் ரலியல்லாஹு ஹிலாஃபத்துக்கு தகுதியான செய்தியை தப்பா விளங்கி குழப்பத்தை உண்டு பண்ணாதீங்க, இதுதான் நடந்ததுன்னு மிக டீட்டெயில்ஸாக விரிவாக பண்ணி சமூக ஒற்றுமையை கருதி இப்படி ஒன்று நடந்தது, இதுதான் ஹலீஃபாவுடைய முடிவாக வந்ததுன்னு சொன்ன செய்தியை அவர்கள் சொல்லுகிறார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். இதனோடு தொடர்பான இன்னும் சில ரிவாயத்துகள், வேறு வேறு ரிவாயத்துகள் வந்திருக்கின்றன. அதனை அடுத்த தொடர்களை பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.